Hello friends, welcome to V1 Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் லேட்டஸ்ட்டாக ஒரு நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதாவது நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
How the fucking figure ain't the motherfucker pimpin'? All these niggas be jocking. Give it to the end, make a cheese, need a green bitch, these motherfuckers ain't stop.
TNPSCயோட 690வது notification தான் இது. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த வருஷத்தில், அதாவது 2024இல் ஒம்போதாவது நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை அனௌன்ஸ் பண்ண டேட் பார்த்தீங்கன்னா 26/7/2024இல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா combined technical service examination non interview போஸ்ட்டுக்கானது. இந்த போஸ்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இந்த சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கான லாஸ்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 24/8/2024க்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ண அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணுறதுக்கான பீரியடும் கொடுத்துருக்காங்க. அதாவது 28/8/2024லேருந்து 30/8/2024 வரையும் நம்ம அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த சர்வீஸ் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2ன்னு ரெண்டு சப்ஜெக்டாக நடக்குது. அதாவது பேப்பர் 1ல் வந்து Tamil eligibility test, general studies and aptitude and mental ability டெஸ்ட்னு சொல்லி பேப்பர் 1ல் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடக்கிற டேட் வந்து 26/10/2024 மார்னிங் 9:30லேருந்து 12:30 PM வரையும் நடக்கும். பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக நடக்கும். அதாவது நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ, என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா 14/10/2024லேருந்து 23/10/2024 வரை எக்ஸாம் நடக்கும். அதில் 19/10/2024ம் 20/10/2024 மட்டும் எக்ஸாம் கண்டக்ட் இருக்காது. எக்ஸாம் நடக்கிற டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா agriculture, archaeology, basic of engineering, biochemistry, biotechnology, botany, business administration, chemical technology, chemistry, chemical engineering, civil engineering, clinical pharmacology, computer application, dairy chemistry, dairy science, dairy technology, economics, geology, history, law, library and information science, mathematics, microbiology, mechanical, bio, pharmacy, physics, Sanskrit, textile technology, town and country planning, travel and tourism, ஜுவாலஜின்னு சொல்லி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கான எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 வந்து காமனாக எல்லாத்துக்கும் பொதுவானதாக நடக்கும். பேப்பர் 2 வந்து சப்ஜெக்ட் ஓரியன்டாக தான் நடக்கும். இந்த எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணுற முறை பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். போஸ்ட் அண்ட் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 53 டிபார்ட்மெண்ட்டுக்கு 654 வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு Police Housing Corporation, Chennai Metropolitan Development Authority, Agriculture, Town and Country Planning, Industrial Safety and Health, Water Resource, அதாவது பிடபிள்யூலே ஹைவேஸ் வந்து ஹைவேஸு, பப்ளிக் ஒர்க்ஸு, அதுக்கப்புறம் Industries and Commerce, Agriculture, Geology and Mining, Rural Development, Panchayat Raj, Industries and Commerce, Drugs Control Administration, Public Works Department, Museum, அதுக்கப்புறம் Evolution and Applied Research, Animal Husbandry, அதுக்கப்புறம் State Industrial Promotion Corporation, Drugs Control, Law, Labour, அப்புறம் தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஆஃபீஸர்ஸ் கிரேடுக்கான கிட்டத்தட்ட 654 போஸ்டிங்கான வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சிவில் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு இது ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டின்னே சொல்லலாம். ஏன்னா சிவில் இன்ஜினியரிங்கில் ஏகப்பட்ட வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சிவில் இன்ஜினியரிங் மட்டும் இல்லாமல் Electrical engineering, Mechanical engineering, Chemical engineering முடிச்சவங்களுக்கும் இதில் ஜாப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சவங்களுக்கும் இதில் ஜாப் இருக்குது. டூரிசத்தில் வந்து டிப்ளமோ அண்ட் டிகிரி முடிச்சவங்களுக்கும் இதில் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Zoology, Botany, Indian Archaeology, Sanskrit, History, Chemistry அப்படின்னு சொல்லி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இங்கே வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கான சப்ஜெக்ட் கோடு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சப்ஜெக்ட் கோடை செலக்ட் பண்ணி நீங்கள் எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் வேணாலும் அதை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாமினேஷன் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அதாவது மினிமம் 21 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இதில் ஃபோர்மன் மெரைன் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு மட்டும் 18 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். மிச்சம் எல்லா போஸ்ட்டுக்கும் மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தீங்கன்னா 32 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சில போஸ்டிங்க்கு 37 வரையும் போயிருக்கு. இதில் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியில் இருக்கவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவே அவங்க விடோவாக இருந்தால் அவங்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. BC, OBCM, BCM, MBC, DC, SC, SCA, SC, STS இந்த கேட்டகரியில் வர்ற பீப்புளுக்கு நோ ஏஜ் லிமிட்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2ன்னு இருக்கும். பேப்பர் 1 வந்து பார்ட் ஏ அண்ட் பார்ட் பின்னு பிரிச்சிருக்காங்க. பார்ட் ஏல வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்குது. இது 100 மார்க்ஸுக்கும். பார்ட் பியில் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 75 மார்க்ஸும் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். அடுத்தது பார்ட் பிலேயே வந்து செகண்ட் போர்ஷன் பார்த்தீங்கன்னா Aptitude and Mental Ability Test. இது வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் 25 மார்க்ஸுக்கு இருக்கும். டோட்டலாக டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் நடக்கும். டோட்டலாக இதுக்கான மார்க்ஸ் வந்து 300 மார்க்ஸ்க்கு எக்ஸாம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2. இது வந்து சப்ஜெக்ட் ஓரியன்ட் பேப்பர். அதாவது நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கான பேப்பர் இது. இந்த டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். இது டோட்டலாக வந்து 200 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அது வந்து 3 ஹவர்ஸ் எக்ஸாமினேஷன் நடக்கும். அதில் மேக்ஸிமம் மார்க் பார்த்தீங்கன்னா 300 மார்க்ஸ்க்கு இருக்கும். பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரி பீப்புளும் மினிமம் 60 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அதாவது மேக்ஸிமம் மார்க்ஸ் 150 மார்க்குக்கு நீங்கள் 60 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அதுவே பார்ட் பியில் வந்து நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இந்த பீப்புளாக இருந்தால் 150 மார்க்குக்கு 135 மார்க்ஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அது அதர் பீப்புளாக இருந்தால் 180 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கணும்.
டைப் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். அதே மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து ஓஎம்ஆர்லையும் சிபிடிலையும் இருக்கும். அதாவது பேப்பர் 1 வந்து ஓஎம்ஆர்லையும் பேப்பர் 2 வந்து சிபிடி, அதாவது சிபிடி வந்து சப்ஜெக்ட் ஓரியன்ட் பேப்பர் மட்டும் சிபிடி டெஸ்ட்டாக நடக்கும். பேப்பர் 2வில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர், இது வந்து டோட்டலாக வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் எல்லா கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் கொஸ்டின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஆர்கியாலஜி போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு சான்ஸ்கிரிட்டில் தான் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அடுத்து டிரான்ஸ்லேட்டர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கும் ஒரு தனி ஷெடியூல் கொடுத்துருக்காங்க. எல்லா போஸ்டிங்க்கும் ரிசர்வேஷன் அலாட் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறப்பே அந்த டீட்டெயில்ஸை தெளிவாக கொடுத்துருங்க. நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்க்கான சப்ஜெக்ட் கோடை தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை மிஸ்டேக் இல்லாமல் ஃபில் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறப்ப நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் அப்ளிகேஷனில் நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா வர்ற 28/8/2024லேருந்து 30/8/2024 வரையும் உங்கள் அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்ற ப்ரொசீஜரையும் அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுங்கள். இந்த போஸ்டிங்ஸ் எல்லாம் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுன்றனால நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு போஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிரும். TNPSC எக்ஸாமில் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிளாக இருந்தால் நீங்கள் உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எலிஜிபிளாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான டீட்டெயிலை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க அதுக்கான தனியாக ஒரு டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அந்த டோல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம V1 Tamil Jobs YouTube சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க friends. All the best friends. Thank you.